துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். செவ்வாயின் அமைப்பால் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான யோகங்கள் உண்டு. கட்டி முடிக்காத வீட்டை கட்டி முடிக்க முடியும். எழுத முடியாத சொத்துக்களை உங்களுடைய பெயரில் எழுத முடியும். வீண் வாக்குவாதங்களால் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகும். வருமானங்கள் உயரும். குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி தற்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பணிகள் பலன்களை கொடுக்கும். ஆலயத்திற்கு செல்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக எதிர்பார்க்கலாம். மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் விருச்சிகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவின் சுபபார்வையை பெற்று குரு மங்களயோகத்தை வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலத்துடன் பயணிக்கும்போது எல்லாவிதமான பணிகளிலும் கண்டிப்பாகவே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியோகங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்ப்புகள் குறையும். குடும்பத்தில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்களிருந்து வந்த சூழ்நிலைகள் மாறும். துலாம் ராசியில் பிறந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு சந்தை நிலவரங்கள் இந்த வாரம் முழுவதும் சாதகமாக இருக்கும். உங்களுடைய சரக்குகளுக்கு விற்பனை விலை லாபம் அதிகரிக்கும் என்பதை கிரகங்கள் உறுதி செய்கின்றன. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டிற்கு உங்களுடைய சரக்குகளை அனுப்பி நீங்கள் எதிர்பார்த்த விலைகளையும் லாபங்களையும் அபரிவிதமாக நிறைந்து பெற முடியும். எனவே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமைகளை உருவாக்கிக் கொள்ள முடியும். ஏற்றுமதி இறக்குமதியில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. கலைத்துறையிலிருப்பவர்களுக்கு கை நழுவி சென்ற வாய்ப்புகளை தக்கவைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வர வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு மேல்மட்ட தலைவர்கள் பொதுமக்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. அரசாங்க ஆதரவுகளும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். மாணவ மாணவிகளின் கல்வியில் அனுகூல பலன்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்த முடியும். விவசாயத்துறையிலும் கால்நடை வளர்ப்பு பராமரிப்புகளும் அதீதமான முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று பலமாக இருப்பது சிறப்பு. உழைத்த உழைப்பிற்கு பரிசாக பிரம்மாண்டமான மகசூல்களும் விளைச்சல்களும் பண வரவுகளும் கிடைக்கும். உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். களத்திரகாரகன் களத்திரஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒருவகையில் உங்களுக்கு வருமானங்கள் அபரிவிதமாக உங்களை வந்து சேரும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த திருமண தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்ல வரன் அமைந்து இனிதாக திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது.
இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எரிந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத பணவிரயங்கள் மறையும். வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் மறையும். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அபரிவிதமாக இருக்கும். ஏனெனில் பணத்திற்கு காரணகர்த்தா சுக்கிரன். இவர் உங்களுடைய ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். என்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றுகிறார். இந்த காலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுடைய காதலில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் விலகி ஒற்றுமை பலப்படும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி அந்நியோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உற்றார் உறவினர்கள் குடும்பத்திலிருப்பவர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் சண்டை சச்சரவுகள் தேவையில்லாத மன வருத்தங்கள் என அனைத்தும் முழுவதுமாக விலகி ஒற்றுமை பலப்பட்டு மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே பிளவுகள் ஏற்பட்டு பிரிந்திருந்த சூழ்நிலைகளில் தற்போது மறுபடியும் இணக்கமாக ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக அதிகரிக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல செய்திகள் உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். பொருளாதாரம் சார்ந்த பணிகளில் இருந்த வீழ்ச்சிகள் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து கணக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சக்திகளையும் ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் என்பது தாராளமாக சரளமாக இருக்கும் என்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பொருளாதார நிலை உயரும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு ஏதோ காரணமாகவோ பிரிந்திருந்த வாழ்க்கை துணைகள் தற்போது ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த தருணத்தை சுக்கிரன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான நீதிமன்ற வழக்குகளிருந்தால் அவ்வாறான வழக்குகளில் லாபகரமான அனுகூலமான சாதகமான தீர்ப்புகளை கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று புத சுக்கிரயோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார்.
எனவே இந்த நேரத்தில் இனிதான நல்லபல நிகழ்வுகள் குடும்பத்தில் நடந்தேறும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள்ளேயே ஆட்சிபலம் பெறுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுக்கு செல்வ செழிப்புகள் அதிகரிக்கும். உடல் நலம் சீராகும். வசதி வாய்ப்புகள் மேலோங்கும். உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் அடித்து நொறுக்கப்படும். அரசு வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றிகள் உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் அன்றாட பணிகளில் சிரமங்கள் சிக்கல்கள் எதுவும் இருக்காது. ஏனெனில் பிரம்மாண்டகாரகரான ராகு சனியின் வீட்டில் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி ஆறாமிடத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் சனிக்கு வீடு கொடுத்த குரு பத்தாமிடத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் உச்சநிலையில் வக்கிரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இதுவரையில் நீங்கள் செய்த தவறினால் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சனி திருக்கணிதத்தின்படி அமர்ந்து கொண்டிருப்பது உத்தியோகம் ரீதியாக அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். சக ஊழியர்களிடம் மூத்த அதிகாரிகளிடம் இருந்து கொண்டிருந்த பலவிதங்களான கசப்பான நிகழ்வுகள் மறைந்து அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு தக்கதருணத்தில் பக்கபலமாக இருக்கும். இதுவரையில் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் தாமதங்கள் தடைகள் விலகி வேலை நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அந்நியகிரகமான சனி ஆறாமிடத்தில் விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெற்று அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் உண்டு. புதிதாக வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே வெளிநாட்டு வேலை கிடைக்கும். முன்னதாகவே வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தாய்நாட்டிற்கு வந்து செல்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடத்தில் இருக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு இடமாற்றங்கள் பதவிமாற்றங்கள் பொறுப்பு மாற்றங்கள் உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. என்றாலும் அவ்வாறான மாற்றங்களால் அபரிவிதமான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். குருவின் பார்வையால் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய்வழி வந்த உறவுகளால் யோகபலன்கள் நிறைந்து கிடைக்கும். தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் மறையும். ஆறாமிடத்தை குரு பார்ப்பதால் வேலையில்லாமலிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பகை நோய் கடன் போன்ற விஷயங்களால் ஏற்பட்டு கொண்டிருந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் அடித்து நொறுக்கப்படும். குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் நான்காமிடமான சுகஸ்தானத்தையும் ஆறாமிடமான யோகஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார்.
எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு திறமை மேலோங்கும். உங்களுடைய பேச்சு திறமையால் பல்வேறு விதங்களான பணிகளை எளிதாக செய்து முடிக்க முடியும். குடும்ப விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் அபரிவிதமாக கிடைக்கும். தனக்காரரான குரு தனஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன லாபங்கள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பணவரவுகள் பிரம்மாண்டமாக அதிரடியாக அதீதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டு இந்த வாரத்தில் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் விலகும். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைத்து மனநிம்மதி பெறுவதோடு புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. ஏனெனில் சனியும் சுக்கிரனும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பகைவர்கள் துரோகிகள் என அனைவரும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சனி பலமாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்துஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன் நோய் பகை உங்களுடைய வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக விலகும். எனவே மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் என அனைத்தும் நீங்கும். உங்களுடைய குழந்தைகளால் இந்த தருணத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கீர்த்தி உயரும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருந்ததை திட்டமிட்டுக் கொண்டிருந்ததை நினைத்துக் கொண்டிருந்ததை நினைத்தபடியே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் ஆடை ஆபரணங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். சொத்துக்களை விற்க வாங்கக்கூடிய விஷயங்களில் லாபங்கள் அதிகரிக்கும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபகரமாக அமையும். பரிகாரம்: முருகனுக்கு செவ்வரளி மலர்மாலை சாற்றி அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அழிந்து போகும்.